அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 11ஆம் தேதி, அதாவது 27/7/2024 ஆண்டு ஜூலை மாதம் சனிக்கிழமை. ஆடி மாதம் அப்படின்னாவே ஒவ்வொரு நாளும் ரொம்ப ஸ்பெஷலுங்க. முக்கியமா பெண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நாள். அந்த வகையில இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த நாள்ல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் யாரு தெரியுங்களா? கலியுகத்தின் நாயகி, போர்க்கடவுள். பெண் தெய்வங்கள்லயே போர்க்கடவுள் அப்படின்னாக்க போர் தளபதியாகவும் இருந்த இவங்களை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்க நிறைய விஷயங்கள்ல நீங்க சாதிக்க முடியும். சப்த கன்னிகள்ல ஒருத்தங்களா இருக்கக்கூடிய வாராகி அம்மனுடைய வழிபாடு தாங்க உங்களுக்கு இந்த நாள்ல நன்மைகளை கொடுக்க போகுது. அந்த வகையில நம்ம வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சிம்ம ராசி அன்பர்களே சொல்லுங்க, ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் அப்படிங்கிற விஷயம் பிரபஞ்சத்தையே வசப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. வாராகி அம்மனை வாழ்த்தக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றின்னு 3 முறை சொல்லுங்க. அவங்கள நீங்க வாழ்த்தும் பொழுது உங்களுடைய மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கிட்டு அவங்க கிட்ட வேண்டுதலை வச்சுக்கிட்டு சொல்லுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். முடிஞ்சது அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்லயும் 3 முறை பதிவிடுங்க, நல்லது. ஆன்மீகம் அப்படிங்கிறது நீங்க பெருசா பரிகாரம் அப்படின்ட்டு ஆயிரக்கணக்குலயோ லட்சக்கணக்குலயோ நீங்க செலவு செய்ய வேணாங்க. மனசார உண்மையான பக்தியோட ஒவ்வொரு நாளும் எந்த தெய்வங்களுக்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து அவங்க கிட்ட நீங்க வேண்டுதலையும் வழிபாடும் வச்சீங்கன்னாவே போதுங்க, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீங்க காணாம போக்க முடியும். புரியுதுங்களா? சோ எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டுங்க. சிம்ம ராசி அன்பர்களே, பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தாண்டி வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் ஏதோ ஒரு அளவுக்கு வெளியில யாருடைய கை காலையும் பிடிக்காம கௌரவமா வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு உறவான சிம்ம ராசிக்கு இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது எப்படிங்க இருக்க போகுது? பொதுவாவே இந்த சிம்ம ராசிக்காரருடைய நிலைமை அப்படின்னா அவங்களும் பாக்குறாங்க, வருஷத்துடைய முதல் நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் நிறைய கஷ்டங்களை கடந்து வந்திருக்கீங்க. ஆனா கடந்து இன்னைக்கும் வந்திருக்கீங்க. அதை முதல்ல யோசிங்க. ஏன்னா கடவுளுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கூடவே இருக்குங்க. அதை முதல்ல நம்புங்க. என்ன நடந்தாலும் சரி, கடவுள் எனக்கு துணையா இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் மறந்துடாதீங்க. மனுஷங்களை நம்புறது எப்பவுமே சிம்ம ராசிக்கு செட்டே ஆகாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய பொருளாதார நிலையை வந்து வெளிப்படுத்தாதீங்க. இன்னும் ஒரு சில விஷயம் வந்துட்டு குறிப்பா சொல்லணும்னா, ஏதாவது சொந்தமா தொழில் செய்யணும்னு ஆசை வச்சிருப்பீங்க. அதுக்கான ஐடியாஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப மெனக்கட்டிருப்பீங்க. ஏன் வருஷ கணக்குலாம் கூட வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான முயற்சிக்கு வந்துட்டு நீங்க தேடுதலை வச்சுட்டு ஒரு மாதிரி சேமிச்சு வச்சிருப்பீங்க. ஒரு தொழில் செய்யணும்னாக்கா அதுக்கான நுணுக்கங்களை நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அதை வந்து யார்கிட்டயும் பகிர்ந்துக்காதீங்க. புரியுதுங்களா? இன்னும் சொல்லணும்னா உங்களுடைய கோப தாபங்களை வந்துட்டு வெளிக்காட்டாதீங்க.
அதிகமா கோவப்படுறதும் சிம்ம ராசி தான். இப்போ அடங்கி போகிறதும் நீங்களா தான் இருப்பீங்க. இந்த விஷயம் உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. அதற்கு வந்து வருத்தப்படாதீங்க. காலம் மாற்றம் அடைஞ்சிருக்கே தவிர்த்து உங்களுடைய குணம் அப்படிங்கிறது மாறல. எல்லா விதங்கள்லயும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும்ங்கிறத மட்டும் நான் என்னைக்கும் உறுதியா சொல்லிக்கிட்டே இருப்பேங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஆசைங்க. சிம்ம ராசி அன்பர்களுடைய எல்லா வேண்டுதல்களும் கடவுள் வந்துட்டு நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதற்காக தான் நான் தினமுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்காக தான் நாங்கள் பூஜைகள் செய்து வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஓரளவுக்கு உங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும்னு நானும் நம்புறேங்க. அந்த வகையில சனிக்கிழமையில வாராகி அம்மனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடங்குறாங்க. இந்த நாள்ல நீங்க எந்த விஷயங்களை தொடர்ந்து செய்யணும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கணும், நீங்க எந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்துட்டு செவி சாய்க்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தெளிவா சொல்ல கடமைப்பட்டிருக்கேங்க. அந்த வகையில சிம்ம ராசி சீரும் சிறப்புமா வாழ்றோமோ இல்லையோ, நிம்மதியா ஒரு நாள் வாழணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு நாளா நிச்சயமா இந்த சனிக்கிழமை இருக்குங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்களே அவசர முடிவுகளை தவிர்த்துடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு எடுக்கக்கூடிய முடிவை நாளைக்கு கூட எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா ஒரு விஷயத்த செஞ்சுட்டோம் அப்படின்னா அதுக்கான இம்பாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லதா இருந்தாக்கா பரவாயில்ல. பட் ஏதாவது வந்து நமக்கு பாதகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னாக்கா அந்த விஷயத்தை நம்ம செய்யக்கூடாது இல்லையா? ஸோ அவசர முடிவே எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல, அவசர முடிவுகளை தவிர்த்துடுங்க. உங்களுடைய காரியங்கள்ல பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பொறுமை அவசியங்க. ஏன்னா இதுக்கு ஒரு பழமொழியே இருக்கு இல்லையா, அவசரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு. ஸோ நீங்க எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொறுமையா ஒரு வேலையை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன்கள் கூடுங்க. அடுத்ததான் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் செலவுகளால உங்களுடைய கையிருப்பு கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ செலவுகள்ல எது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனாவசியமான செலவு, அத்தியாவசிய செலவு அப்படின்னு சொல்லி பார்த்து கையிருப்பை செலவுக்கு பயன்படுத்துங்க. அடுத்ததான் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நான் முன்னாடியே சொன்னேன், கையிருப்பை வந்து பார்த்தீங்கன்னாக்கா செலவுக்கு பார்த்து பயன்படுத்துறீங்க அப்படின்னா கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்க தவிர்த்துடலாங்க. அடுத்ததா தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் செலுத்துங்க. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா சின்னதா உடல்ல உபாதைகள் ஏதோ சொல்றாரு, தலைவலியோ காய்ச்சலோ இல்ல ஒரு மாதிரி இருக்குப்பா, உடல் சோர்வா இருக்கு அப்படின்னு ஏதாவது சொல்றாரு, இல்ல வந்துட்டு நார்மல் செக்கப்கே வந்துட்டு போகணும்னு சொல்றாரு அப்படின்னாக்கா உடனடியா வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் மருத்துவ சிகிச்சை பாருங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அப்பாங்கிறவரு உங்களுக்கு உறுதுணையா இல்லாட்டியும் உங்களுக்கு ரொம்பவே பிடித்தமானவர் அப்பாவும் அம்மாவும் தான் இல்லையா? இந்த விஷயம் உண்மை நினைச்சாலும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அட என்னம்மா நீ சொல்ற, அப்பா அம்மானா இந்த உலகத்துல யாருக்கு தான் பிடிக்காது அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. பட் நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, என்னதான் அப்பாவும் அம்மாவும் நம்ம எல்லாருக்கும் பிடிக்கிறத விட சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு படி மேல.
இவங்க சாப்பிடும் போது கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்பா அம்மாவை நினைச்சுதான் சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிட்டுருப்பாங்களா இல்லையான்ட்டு அவங்களுடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுறது. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க மேல அக்கறையை காட்டியிருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி உணவு விஷயத்திலயும் சரி, அப்பா அம்மாவுக்கு அப்படின்னாக்கா மெனக்கட்டு எல்லா வேலையும் செய்யக்கூடிய ஒரு அன்பர்கள். ஸோ அதனால தான் நான் சொல்றேங்க, இதுல வந்து எந்த ஒரு சிம்ம ராசியை வந்து நான் தூக்கி வச்சும் பேசல. அடுத்ததான் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் எப்பொழுதும் போலவே இருந்தாலும் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களால செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரே ஒரு விஷயம் தாங்க, செலவுகள் வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்கலாம். அடுத்ததான் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடி சொல்லியிருக்கிறேன், வாராகி அம்மனுடைய வழிபாடு உங்களுக்கு கஷ்டங்களை போக்கும்னு சொல்லிட்டு அவருடன் சேர்த்து இந்த நாளை முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கும் பயன்படுத்துங்க. நிச்சயமா உங்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும். காரிய தடைகள் இருக்கு, எந்த விஷயத்த நான் திட்டமிட்டாலும் அந்த விஷயத்த வந்து என்னால தொடங்க முடியல அப்படின்னு இருக்கீங்களா, இவருடைய வழிபாடு, அதாவது முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு அந்த காரிய தடைகளை நீக்கி கொடுப்பார். அடுத்ததா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இடையூறுகளை கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை வீம்புக்கு செய்யாதீங்க. உங்களுக்கே தெரியும் இந்த வேலையை செஞ்சா எனக்கு சிக்கல்பா அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா அந்த வேலையை செய்யாதீங்க. யாராவது ஒருத்தவங்களுக்கு தூண்டி விட்டாலும் சரி, தயவு செஞ்சு அந்த மாதிரி வம்புக்கு வீம்புக்கு செய்யாதீங்க. அதனால தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்ததா வெளியூர் பயணங்களை மட்டும் இந்த நாள்ல ஒத்தி போடுங்க. இன்னைக்கு இல்லையா நாளைக்கு போய்க்கலாம், அப்படி ஒன்றும் தலை போற காரியம் இல்லை நீங்க வெளியூர் பயணங்களை மேற்கொள்றது, சரிங்களா? அடுத்தா வண்டி வாகனங்களை வந்துட்டு இந்த நாள்ல பழுதாகி அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் என்ன சொல்றது மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை வந்து பெருசா நீங்க எடுத்துக்காதீங்க. வண்டி தானே, பழுதாகி போனா என்ன, சரி செஞ்சுக்கலாம். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட கோபத்தை காட்டாதீங்க. குடும்ப உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கோபத்தை அவங்க தாங்கக்கூடிய நிலைமையில இல்லை. இதனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா குடும்பத்துல ஒத்துமை காணாம போகும், சரிங்களா? ஸோ உங்க கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. நகைச்சுவையா பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யக்கூடாது, மத்தவங்களை வந்துட்டு வம்படியா பேசக்கூடாது. அதனால பகை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்துட்டு ஜாலியா தான் பேசுவீங்க, நீங்க வந்துட்டு ஒரு சிரிப்பு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசியிருப்பீங்க. என்ன பண்ணுவோம், ஃப்ரெண்ட்ஸாவே இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, அவங்கள கிண்டல் பண்றப்போ நம்ம கூட இருக்கவங்களும் சிரிப்போம், நம்மளும் சிரிப்போம். அந்த நம்ம சிரிக்கிறோம், ஆனா அந்த நண்பருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து அவருடைய மனசை காயப்படுத்துறதா இருக்கும். ஸோ அதை நம்ம செஞ்சு அதன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய உண்மையான ஒரு நட்பை கூட இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வந்து பகையா மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த பத்திர கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. யாருக்கிட்டையும் வம்பா பேசாதீங்க. இந்த கிண்டல் பண்ற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு இந்த நாள்ல வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அடுத்து அரசாங்க வேலைகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்க வேலைகளை தாமதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுலயும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
முக்கியமா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உத்தியோக பணிகள்ல கவனம் தேவைங்க. அது அரசாங்க துறையிலயா இருக்கட்டும், தனியார் துறையில இருக்கட்டும், எந்த வேலை செய்யக்கூடிய, ஏன் சாதாரண ஒரு கூலி வேலை செய்யக்கூடிய ஆட்களா இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய பணிகள்ல கவனமா இருங்க. அதுதான் தம்பதிகளுக்குள்ள மனஸ்தாபங்கள் வந்து நீங்குங்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல. மேலும் இந்த நாள்ல வரவுகள்லயும் கவனம் இருக்கட்டுங்க. நான் முன்னாடியே சொன்ன செலவு வருதும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப வரவு வருது அப்படின்னாக்கா அதை நீங்க என்ன செய்யணும், வரவை வந்துட்டு கட்டுக்குள்ள வச்சுக்கணும், சேமிப்பை அதிகப்படுத்தணும். அப்போதான் நம்ம கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு போகாம நம்மளை வந்து தற்காத்துக்க முடியும். அடுத்ததான் பணி இடங்கள்ல கோபம் தோன்றி மறையும். நீண்ட நேரம் கண் விழிக்கிறது, இந்த மாதிரியான விஷயத்த குறைச்சிக்கோங்க. முக்கியமா வெளி உணவுகளை தவிர்த்துடுங்க. நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. இந்த நாள்ல விலை உயர்ந்த பொருட்களை வந்துட்டு நீங்க போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இல்ல விலை உயர்ந்த பொருட்களை வந்துட்டு நீங்க பாதுகாத்து வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா அதுல வந்து கவனமா இருங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள்ல இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு மாறுபட்ட அனுபவம் ஏற்படுங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு விவேகம் நிறைந்த நாளா அமைஞ்சிருக்கு. என்ன மேடம் அப்ப வந்து இந்த நாள் எனக்கு சுமாரா தான் இருக்கா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது, சூப்பரா இருக்கு. ஆனா என்ன பண்ணணும், நம்ம கண்ணும் கருத்தும் கவனமா இருக்கணும். ஒண்ணுமே இல்ல, இப்ப ஒரு ஜுவல்லே வாங்க போறோம், என்ன ஒரு தங்கம் வாங்க போறோம். அந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ரேட் ஒரு 50,000 ரூபாப்பா, இல்ல 55,000 ரூபா சொல்றான். உடனே அவன் சொல்ற ரேட்டு நம்ம வாங்கிட்டு வர முடியுமா? பண்ண மாட்டோம் இல்ல. இன்னைக்கு ரேட் என்ன? சரி, இன்னைக்கு எவ்வளவு நீ பர்சன்டேஜ் போட்டிருக்க? சரி, ஜிஎஸ்டி எவ்வளவு வருது? சரி, இந்த நகையில கல் இருக்கா? அந்த நகையை வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ண முடியுமா? இல்ல எப்பயாச்சும் தான் போட முடியுமா? இப்படி எத்தனை விஷயங்களை நம்ம வந்து பார்த்தாதான் அந்த ஒரு சேமிப்பை நம்ம வைக்க முடியும், அந்த ஒரு நகையை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வர முடியும். அதே மாதிரி தாங்க சாதாரணமா வந்துட்டு உயிர் இல்லாத ஒரு நகையை வாங்குறதுக்கே நம்ம இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னாக்க, நம்ம வாழ்க்கைங்க ஒவ்வொரு நாளும் எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி வந்துட்டு இருக்கோம். அந்த கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னா நம்ம எவ்வளவு கவனமா இருக்கணும். பொருள் இழப்பு ஏற்பட்டுருன்னு சொல்லியிருக்கிறேன். கோபப்பட்டீங்க அப்படின்னாக்க இந்த நாள்ல வந்துட்டு பகைமை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். வரக்கூடிய செலவு வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கையிருப்பை கரைக்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்ப என்ன செய்வீங்க? ஒரு செலவு வருது அப்படின்னாக்கா திட்டமிட்டு செயல்படுவீங்க. அத்தியாவசிய செலவு என்ன, ஃபர்ஸ்ட் எதை நான் செய்யணும், எதை நான் வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நம்ம யோசிச்சுப்போம் இல்லையா? சோ இப்படிதாங்க இந்த நாள் இருக்க போகுது. மேலும் இந்த நாளை நீங்க எப்படி தொடங்கணும்னு பார்த்தோம்னா, அதிகாலையில் எழுந்திருக்கும் போதே ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றின்னு அவங்களுடைய நாமத்தை சொல்லி இந்த நாள்ல படுக்கையிலேருந்து எஞ்சிக்கோங்க. நிச்சயமா சொல்றேங்க, ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க உணருவீங்க. ஓகேங்களா? முடிஞ்சது அப்படின்னாக்கா போன்லயே வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுடைய பாடல்கள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒலிக்க செய்யுங்க. அவங்களுடைய மந்திரம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒலிக்க செய்யலாம். குளிச்சு முடிச்சுட்டு நம்ம வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து அவங்களுடைய நாமத்தை சொல்லி விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். கட்டாயம் அவங்களுடைய நாமத்தை 3 முறை சொல்லிட்டு இந்த அன்றாட வேலைகளை தொடங்குறப்ப எல்லாமே வெற்றியை கொடுக்கும். நீங்களே இந்த விஷயம் என்னால செய்ய முடியாதப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயத்த கூட இந்த வாராகியினுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னாக்கா நீங்க செய்ய முடியுங்க. முடிஞ்சது அப்படின்னாக்க இன்னைக்கு காலையிலயோ அல்லது மாலையிலயோ வாராகியம்முடைய ஆலயத்துக்கு சென்று அவங்களுக்கு தேங்காயில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதுல வந்து நீங்க பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் நல்லெண்ணெயா இருக்கலாம் அல்லது இலுப்ப எண்ணெயா இருக்கலாம். அது உங்களுடைய விருப்பங்க. சரிங்களா? அதற்கான பலன் அப்படின்னாக்கா நம்ம தனிப்பட்ட முறையில பார்க்கலாம். பட் நல்லது. அவங்க நீங்க வழிபாடு செய்தீங்க, அவங்களுடைய சன்னிதானத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னாக்கா உங்க கஷ்டத்தை வந்துட்டு அவங்க ஏத்துப்பாங்க. தொடர்ந்து இவங்களை வழிபாடு செய்யறவங்களுக்கு இவங்களுடைய பலன் என்னங்கிறது தெரியுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறங்க இளம் மஞ்சள் நிறம். இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்த நட்சத்திர பலன்களை பாக்குறப்ப மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரே வரியில சொன்னாக்க ரொம்பவே கவனம் தேவைப்படக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. மேலும் சொன்னாக்க வீண் அலைச்சல்களை இந்த நாள்ல தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பிட்டு பேசணும்னா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இந்த நாள்ல இழுபறி ஆகுங்க. புதிய முயற்சிகளை இந்த நாள்ல ஒத்தி வைப்பது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த நாள்ல எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் சரிங்க, மக நட்சத்திரக்காரங்களே உங்களுடைய பல யோசனைக்கு அப்புறம் தான் அந்த செயல்பாடுகளே நீங்க இறங்கணுங்க. அடுத்ததான் பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க திட்டமிட்டிருந்த வேலைகளை எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரி செய்து முடிச்சிருவீங்க. பணி இடத்துலயும் சரிங்க உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரம் அப்படிங்கிறது லாபத்தை தரக்கூடிய விதத்துல நிச்சயமா இருக்க போகுதுங்க. மேலும் இந்த நாள்ல பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தந்தைகளுடைய தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுங்க. ஒரே வரியில சொன்னாக்க இந்த நாள் அப்படிங்கிறது பூரம் நட்சத்திரத்துக்கு பொறுமையுடன் செயல்படக்கூடிய ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா உத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாளா அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குடும்ப பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது இந்த நாள்ல உங்களுக்கு காரிய அனுகூலத்தை உண்டாக்கும். மேலும் வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை பளு அதிகரிக்கும். மத்தவங்களால உங்களுக்கு சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பயணம் மேற்கொள்றீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே எச்சரிக்கை தேவைப்படக்கூடிய ஒரு நாளுங்க. ஆக மொத்தத்துல சிம்ம ராசிக்கு இந்த நாள் அப்படிங்கிறது விழிப்புணர்வுடன் செயல்பட்டீங்க அப்படின்னாக்க வெற்றி உண்டு. விவேகத்துடன் செயல்பட்டீங்க அப்படின்னாலையும் வெற்றிகள் உண்டு. தொடர்ந்து எல்லாமே எனக்கு நல்லதாவே நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க வாராகியம்முடைய வழிபாடு வந்த கஷ்டங்களையும் வரப்போற கஷ்டங்களையும் நீக்கி கொடுப்பாள் அந்த சப்த கன்னிகளின் நாயகி. இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்களே அம்மா கிட்ட இப்படி வேண்டுங்க. வாராகி தாயே, கலியுக நாயகியே, என்னோட கஷ்டமும் உனக்கு தெரியும், என்னோட நஷ்டமும் தெரியும். பாழா போன அந்த வாழ்க்கையை நான் வந்து ரொம்பவே பாடுபட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன்.
நீங்க பொறுப்பேத்துக்கிட்டு என்னுடைய வாழ்க்கையை சரி செய்து கொடுங்க அப்படின்னு மனசார மனமுருகி வேண்டுங்க. நிச்சயமா நீங்க வேண்டுற வேண்டுதலை கட்டாயம் நிறைவேற்றி கொடுப்பாங்க. நல்லதே நடக்குங்க. இந்த நாள் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே நம்மளுடைய சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாகவும் வளமான நாளாகவும் அமையட்டுன்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேங்க. வாழ்க வளமுடன்.